மெய்ஞானி, விஞ்ஞானி. உலகத்தை பற்றிய அறிவை பெற்றவர்கள் மனித நடத்தை, மனித வாழ்வியலுக்கான தொழில் சார்ந்த, தொழிற்சாலை சார்ந்த, பொருளாதாரம் சார்ந்த, பொருள் உற்பத்தி சார்ந்த அனைத்தையும் தெரிந்தவர்கள், கற்றவர்கள், அதில் பயிற்சியானவர்கள், அதில் தேர்ச்சி பெற்றவர்கள் தான் விஞ்ஞானிகள். மெய்ஞானிகள் என்பது உலகத்தை துறந்தவர்கள். உலக இன்பத்தை வெறுத்துவிட்டு அவர்கள் ஆன்மீகம் என்கின்ற கடவுள் என்ற நெறிமுறையை தேடுபவர்கள். அவர்களுக்கு எப்படி இந்த விஞ்ஞான யுகத்தினுடைய செயல்பாடுகள், செயல் தன்மைகள் தெரியும்? அவர்கள் உலகத்தை துறந்தவர்கள். அப்போ உலகத்தை துறந்தவர்களுக்கு உலகத்தை பற்றி எப்படி தெரியும்? அப்போ உலகத்தை துறப்பதற்காகத்தான் அவர்களிடத்தில் கேள்விகளை கேட்க வேண்டும். ஆனால் உலகத்தில் வாழ்வதற்கு விஞ்ஞானி, அதே போல் அந்த துறை சார்ந்த நிபுணர்களுடைய ஆலோசனை தான் தேவை. ஆனால் இந்த மக்கள் உலகளாவிய அளவில் ஏன் விஞ்ஞானியை மறந்து விடுகின்றனர், மெய்ஞானியை தேடுகின்றனர்? இந்த உலகம் வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளியவரிடத்தில் எப்படி உலகத்தை பற்றிய அறிவை, செயல்பாட்டை, செயல்முறைகளை, செயல் திருத்தங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற கேள்வி எங்களிடத்தில் கேட்டார்கள். சில கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் இருப்பதுதான் நல்லது. காரணம், அவர்களுடைய நம்பிக்கையை சார்ந்தது என்று நாங்கள் இருந்துவிட்டோம். இருப்பினும் யாருடைய நம்பிக்கையும் மோசமானதல்ல, அவர்களுடைய நம்பிக்கை அவர்களுக்கு சிறந்தது. ஆகவே விஞ்ஞானியா மெய்ஞானியா, உலகமா அல்லது பர உலகமா என்பது அவர்களுடைய தேவை, முடிவு, ஆர்வம் இதை பொறுத்து உள்ளது. இதையொட்டி இன்னொரு கேள்வியும் கேட்டார்கள். இவர்கள் நம்பி போகக்கூடிய மெய்ஞானிகள் உடல்நிலை சரியில்லை என்றால் அவர்கள் நாடுவது விஞ்ஞானிகளைத்தான், உடல் சார்ந்த விஞ்ஞானிகளைத்தான் நாடுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது எது சரியானது என்று கேட்டார்கள். இந்த கேள்விக்கும் பதில் நாங்கள் சொல்ல விரும்பவில்லை. இதுவும் அவர்களுடைய நம்பிக்கையை சார்ந்ததுதான். விஞ்ஞானிகளுக்கு உடம்பு சரியில்லை என்றால் விஞ்ஞானியை போவது என்பது இயல்பு. ஆனால் மெய்ஞானிகள் விஞ்ஞானமே ஆகாது என்று சொல்லிவிட்டு, ஆனால் அவர்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை வரும்பொழுது அவர்கள் விஞ்ஞானத்தை, விஞ்ஞானியை நாடுகிறார்கள். இது எப்படி என்று கேட்டார்கள். இதுவும் சிக்கலான கேள்வியாகவே எங்களுக்கு தெரிந்தது. அதேபோல அவர்களுடைய அனைத்து வளர்ச்சியும், அது மெய்ஞானிகளுடைய அனைத்து வளர்ச்சியும் விஞ்ஞான க உபகரணங்களையும் கருவிகளையும் விஞ்ஞான முறைகளையும் பயன்படுத்துகின்றனர். ஆனால் ஏன் இது சாமானிய மக்களுக்கு போய் சேரவில்லை என்பதையும் எங்களிடத்தில் கேட்டார்கள். அதாவது விஞ்ஞானிகள் எவ்வாறு எதையெல்லாம் கண்டுபிடித்தார்களோ அதை அனைத்தும் மெய்ஞானிகள் பயன்படுத்தி அவர்களுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சாமானிய மக்களுக்கு உலகளாவிய முறையில் மெய்ஞானி விஞ்ஞானத்தை யூஸ் பண்ணுகிறார், பயன்படுத்துகிறார் என்பது ஏன் தெரியவில்லை என்று கேட்டார்கள். இதற்கும் நாங்கள் இது நம்பிக்கை சார்ந்த விஷயம் என்று அவர்களிடத்தில் விழிப்புணர்வை சொல்லிவிட்டோம். இது முற்றிலும் நம்பிக்கை சார்ந்தது தான்.
இதையொட்டியும் இன்னொரு கேள்வியும் கேட்டார்கள். மெய்ஞானிகளுடைய குழந்தைகள் பெரும்பாலும் அறிவியல் ரீதியாக படிக்க வைக்கப்படுகிறது. அவர்கள் அடுத்த வாரிசாக பெரும்பாலும் மாறுவதில்லை. ஆனால் அவர்கள் கல்வி போன்ற அனைத்து செயலும் ஈடுபடுகிறார்கள். பின்னொரு காலத்தில் மட்டுமே அவர்களுடைய அந்த துறைக்கு வருகிறார்கள். இது ஏன் சாமானிய மக்களுக்கு புரியவில்லை என்றும் கேட்டார்கள். இதுவும் நம்பிக்கை சார்ந்த விஷயம்தான் என்பதை அவர்களுக்கு நாங்கள் விழிப்புணர்வாக சொல்லிவிட்டோம். அதேபோல் இன்னொரு கேள்வியும் கேட்டார்கள். விஞ்ஞானிகள் தங்களுடைய செயல் திட்டத்துக்காக மக்களிடமிருந்து மக்களிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். மெய்ஞானிகளும் அப்படித்தான் மக்களிடத்திலிருந்து தான் உழைப்பையும் பணத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இது சாமானிய மக்களுக்கு புரிகிறதா அல்லது ஏன் புரியவில்லை, இதற்கான உளவியல் விளக்கம் தேவை என்று எங்களிடத்தில் கேட்டார்கள். நாங்கள் அவர்களிடத்தில் நதி மூலமும் ரிஷி மூலமும் பார்க்கக்கூடாது என்கின்ற என்கின்ற பேருண்மையை விளக்கி அதற்கு பதில் தேவையில்லை என்பதாக சொல்லிவிட்டோம். சமீபத்தில் நண்பர்கள், நீங்கள் பதில் சொல்ல முடியாதவாறு உள்ள சிக்கலான காம்ப்ளெக்ஸ் கேள்விகள் ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டார்கள். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி என்ற விஞ்ஞான யுகம், மின்னணு யுகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்த வருஷன் என்று சொல்லக்கூடிய குவாண்டம் இன்டெலிஜென்சி, குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் என்பதும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. குவாண்டம் என்றால் காம்ப்ளெக்ஸ் என்று பொருள். அதேபோல இந்த காலகட்டத்தில் ஒவ்வொருவருடைய கேள்வியும் மிகவும் சிக்கலான காம்ப்ளெக்ஸ் உடையதாக இருக்கிறது. அதில் ஒரு கேள்வி என்னவென்றால், ஒரு தொழிலதிபருக்கு தொழில் சார்ந்த பிரச்சனை ஏற்பட்டால் தொழில் துறை சார்ந்த நிபுணர்கள், மார்க்கெட்டிங் துறையாக இருக்கலாம், உற்பத்தி துறையாக இருக்கலாம், சேல்ஸாக இருக்கலாம், அல்லது வந்து அவங்க இருக்கிற அந்த மிஷினில் வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், மேனேஜ்மெண்ட்டில் பிரச்சனையாக இருக்கலாம். அதே மாதிரி கிரைசஸ் அந்த நிறுவனத்தில் வந்து மனிதர்களுக்குள் மனிதர்களுக்குள் ஏற்படும், அதாவது பணியாளர்களுக்குள் ஏற்படும் பல்வேறு சிக்கலாக இருக்கலாம். அதே போல் சட்ட சிக்கலாக கூட இருக்கலாம். இவையெல்லாம் தங்களுடைய தொழில் நிறுவனங்களில் நடக்கும் பொழுது அவர்கள் நேரடியாக அந்த துறை சார்ந்த நிபுணர்களை ஆலோசனை வைத்துக்கொண்டு ஜெயிக்கிறார்கள். இது அவர்களுடைய வளர்ச்சியை மென்மேலும் அதிகப்படுத்துகிறது. சாமானிய மக்கள் குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது தொழில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்தைகளுடைய கல்வி, உடல்நலம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடவுள்வாதிகளை சென்று கடவுள்வாதிகளிடத்தில் கேட்கிறார்கள். இது ஏன் நிகழ்கிறது? இது ஆண்டாண்டு காலமாக இது நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கான உளவியல் விளக்கங்கள் என்ன என்று கேட்டார்கள். விஞ்ஞானம், மெய்ஞானம் இவை இரண்டும் வெவ்வேறு திசைகளில் பயணிக்கக்கூடியது என்று சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் இவை இரண்டும் ஓரிடத்தில் இணைகிறது என்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த விஞ்ஞானம், மெய்ஞானம் இதை பின்பற்றக்கூடியவர்களுடைய நம்பிக்கை என்பது அவர்களுடைய சுய அனுபவ விழிப்புணர்வு சார்ந்த விருப்பம். இதற்கு பதில் சொல்வதை விட அதை தவிர்த்து கொள்வது நல்லது. காரணம், அவர்களுடைய விருப்பம் அவர்களுடைய விருப்பம்தான் முக்கியத்துவமே தவிர விளக்கம் முக்கியமில்லை. ஆகவே இது போன்ற கேள்விகளை நாங்கள் தவிர்த்து கொண்டோம். அதேபோல செயற்கை நுண்ணறிவு இன்று பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அப்படி என்றால் இயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தப்படுகிறதா? இயற்கை நுண்ணறிவு என்னாகும் என்ற கேள்வி கேட்டார்கள். இதற்கான உங்களுடைய பங்கீடு என என்ன என்று எங்களை பார்த்து கேட்டார்கள். நாங்கள் இந்த செயற்கை நுண்ணறிவை விட மனிதனுடைய இயற்கை நுண்ணறிவு ஹியூமன் இன்டெலிஜென்சியை உருவாக்குவதற்கு இருபது ஆண்டுகளாக தொடர்ந்து விழிப்புணர்வு செய்து கொண்டு மாணவர்களை அந்த வழியில் நாங்கள் சுய நுண்ணறிவு உள்ளவர்களாக மாற்றிக்கொண்டு வருகிறோம். அது கல்வி, பொருளாதாரம், சமூக நலம், உளவியல் ஆரோக்கியம் இவற்றில் ஹியூமன் இன்டெலிஜென்சியை நாங்கள் அவர்களுடைய இயல்பு தன்மையை அதிகப்படுத்தி கொண்டு வருகிறோம் என்று பதிலளித்தோம். ஆக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி எவ்வளவு தூரம் வெளிவருகிறதோ அதே போல ஹியூமன் இன்டெலிஜென்சி மறைந்துவிடும், அது மறக்கடிக்கப்பட்டுவிடும். அதற்கான உங்களுடைய M S K life healing foundation இந்த சந்ததிகளுக்கு ஹியூமன் இன்டெலிஜென்சியை எவ்வாறு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது அல்லது தூண்டிக் கொண்டிருக்கிறது தூண்டிக் கொண்டிருக்கிறது என்ற கேள்வியும் கேட்டார்கள். அது இன்னொரு வீடியோவில் நாங்கள் இன்னொரு பதிவில் விளக்கமாக சொல்கிறோம். இப்பொழுது எங்ககிட்ட கேட்ட கேள்வி என்னென்னா, நாங்கள் சந்தித்தவைகள் சிக்கலான கேள்விகள் ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டார்கள். அந்த சிக்கலான கேள்வியை தான் இப்போது நாங்கள் உங்களுக்கு கூறுகிறோம். நாங்கள் சந்தித்த சிக்கலான கேள்விகள், பதில் சொல்ல முடியாத, பதில் சொல்லக்கூடாத கேள்விகள்.
நண்பர்களே, உலகத்தில் சிக்கலான கேள்விகள் பல இருக்கிறது. அதுக்கு பதில் சொல்வதை விட அது அவர்கள் நம்பிக்கை சார்ந்த விஷயம் என்று அவர்களுடைய விருப்பத்துக்கேற்ப விட்டுவிடுவதுதான் ஒரு உளவியல் ரீதியான சிறந்த முறையாக இருக்கிறது. Welcome to M S K life clinic foundation. எங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்வி எங்களுக்கு ரொம்ப கஷ்டமான பதிலை சொல்லக்கூடியதா இருக்குது. இந்த கேள்வி கொஞ்சம் சிந்திக்க வைக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனா நான் இந்த கேள்விக்கு பதில் சொல்லவே இல்லை. இது நம்பிக்கை சார்ந்த விஷயம்னால. ஒருத்தர் கேட்குறாங்க, என்ன கேள்வினா, சார் ஒருத்தருக்கு வந்து பில்டிங் கட்டுறதுல ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னா அந்த பில்டிங் கட்டடை கலை நிபுணர்கிட்ட கேட்டா அது தெரியும். ஒருத்தருக்கு வந்து உடம்பு சரியில்லை, உடல்ல ஏன் இந்த மாற்றங்கள் வருதுன்னு தெரியலனா உடல் சார்ந்த நிபுணர்களை கேட்டா தெரியும். அதே மாதிரி ஒரு எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் அப்படின்னா எலக்ட்ரிக்கல் ஒர்க்ல எக்ஸ்பர்ட்டை போய் கேட்டா தெரியும். ஆனா மக்கள் வந்து யார்கிட்ட எதை கேட்கணும்னு தெரியாம கேட்கறாங்க. இது அவங்களுக்கு தெரியுமா தெரியாதாங்கிற ஒரு கேள்வியும் கேட்டாங்க. இன்னொன்னு என்னன்னா, வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னா அந்த வாழ்வியல் நிபுணர்கிட்ட கேட்கலாம். வாழ்க்கையில பிரச்சனைங்கிற பட்சத்தை வந்து கடவுள்வாதிகிட்ட போய் கேட்டா அவங்க என்ன சஜஷன் பண்ணுவாங்க?
அவங்க வாழ்க்கையை வந்து வழி நடத்துறதுக்கு உண்டான வாழ்வியலை சொல்லுவாங்களா, இல்ல கடவுளை பற்றிய போதனை இவங்க செய்வாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. ரெண்டாவது, தனக்கு படிப்பு அல்ல, படிப்பு சார்ந்த நிபுணர்கிட்ட கேட்கணுமா இல்ல கடவுள்வாதி கிட்ட ஆலோசனை கேட்கணுமா? இந்த கேள்வி ஒரு சிக்கலான கேள்வி. இன்னொரு கேள்வி கேட்டாங்க, என்னன்னா, சார் குடும்ப பிரச்சனை, இந்த குடும்ப பிரச்சனை குடும்பவியல் நிபுணர்கிட்ட கேட்கணுமா இல்ல கடவுள்வாதிகிட்ட கேட்கணுமா? அப்ப அந்த கடவுள்வாதிகள் என்ன சொல்லுவாங்க? அவங்களுக்கு குடும்பத்தை பற்றி தெரியுமா? அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் கடவுளை பற்றி தான் அப்படின்னு வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப பிரச்சனைக்கான தீர்வு அப்படிங்கிற பட்சத்துல அவங்க கடவுள் சார்ந்த விஷயங்களில வந்து மக்களை வழிநடத்துவார்களா இல்ல இந்த பிரச்சனைகளை போவாங்கன்னு கேட்டாங்க. இது உண்மையிலும் ஒரு வகையில் சிந்திக்கக்கூடிய கேள்வியாக இருந்தாலும், ஆனா இது வந்து நம்பிக்கை சார்ந்த விஷயமாக இருக்கிறதுனால வந்து நாங்கள் அவங்ககிட்ட என்ன சொல்லிட்டோம்னா, நீங்கள் தான் இதற்குண்டான பதிலை தேடி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டோம். பொதுவான இயல்பு என்னன்னா, எந்த துறை சார்ந்த பிரச்சனை இருக்கிறதோ, எந்த துறை சார்ந்த வளர்ச்சி தேவையோ அந்த துறை சார்ந்த நிபுணர்களுடைய ஆலோசனை கேட்பது என்பது உலக மரபு அப்படிங்கிறத விட அது அறிவியல் இயல்பு. அதை விட்டுட்டு ஏன் இப்படி மக்கள் கேட்கறாங்க ஒரு கேள்வி எங்கிட்ட கேட்கறப்ப இதுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியல. எதுக்கு இதை சொல்றோம்னு சொன்னா, எங்ககிட்ட நீங்க கேட்ட கேள்வி உங்களால் பதில் சொல்ல முடியாத கேள்வி ஏதாவது இருக்குதான்னு கேட்டீங்க, அதுக்கான கேள்விதான் இது. அதே மாதிரி அவங்க இன்னொரு கேள்வியும் கேட்டாங்க, ஆஹ் தன்னுடைய தொழில வளர்ச்சி இல்லை, இப்ப கடவுள்வாதிகிட்ட போறாங்க. அப்ப கடவுள்வாதிகள் என்ன செய்வாங்க? கடவுள் சார்ந்த விஷயங்களை மட்டும்தான் சொல்லுவாங்க, அல்லது சடங்கு சார்ந்த விஷயங்களை சொல்லுவாங்க. இப்படித்தானே இப்ப இது அந்த பிசினஸ் பத்தி அவங்க சொல்லுவாங்களா ஒரு கேள்வியும் கேட்டாங்க. அப்ப மனிதர்கள் வந்து துறை சார்ந்த நிபுணர்கிட்ட கேட்க வேண்டும் என்பதை விட இந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கு போறது ஏங்கிற கேள்வி வந்து ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்தது. இதற்கு நாங்கள் பதில் சொல்ல விரும்பல. அதே மாதிரி குழந்தை வளர்ப்பாக இருக்கட்டும், குழந்தை வந்து பிரச்சனைகளா இருக்கட்டும், இன்னும் உடல் சார்ந்த நோய்களாக இருந்தா கூட அவர்கள் அந்த துறை சார்ந்த நிபுணரை கேட்பதை விட அந்த கடவுள்வாதிகளிடத்தில் ஏன் போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விதான் மிக சிக்கலான கேள்வியா இருந்தது. இதை பற்றிய விளக்கங்கள் அவர்களுடைய நம்பிக்கை ஏற்ப இருக்கும். இன்னும் ஒரு சிலர் வந்து எவ்வளவுதான் மருத்துவத்துறையில் இருந்தாலும் எவ்வளவுதான் வந்து விஞ்ஞானத்துறையில் இருந்தாலும் எதற்கும் அவங்க கிட்ட போய் ஒரு ஆலோசனை எடுத்துக்கிறாங்க. இதுவும் நம்ம தவறுன்னு சொல்றது இல்லை, இது அவர்களுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயம். ஆஹ் பொதுவா வந்து இப்படி கேட்ட கேள்விக்கு நாங்க என்ன பதில் சொல்லிட்டோம், துறை சார்ந்த நிபுணர்கிட்ட வந்து கேள்வி கேட்கறதுங்கிறது தான் அறிவியல் வழி, இது அவர்களுடைய நம்பிக்கை வழி என்பதாக சொல்லி முடித்து விட்டோம். நண்பர்களே, உலகத்தில் சிக்கலான கேள்விகள் பல இருக்கிறது. அதுக்கு பதில் சொல்வதை விட அது அவர்கள் நம்பிக்கை சார்ந்த விஷயம் என்று அவர்களுடைய விருப்பத்துக்கேற்ப விட்டு விடுவதுதான் ஒரு உளவியல் ரீதியான சிறந்த முறையாக இருக்கிறது.
நண்பர்களே, அடுத்த ஒரு கேள்வி மிகவும் சிந்திக்கக்கூடிய கேள்வி, ஆனால் பதிலளிக்க முடியாத கேள்வி. இந்த கேள்வியை நண்பர்கள் எங்களிடத்தில் கேட்டார்கள்.
ஒருவருக்கு பிரபஞ்சத்தை எவ்வாறு அணுகினால் கிடைக்கும் என்ற வழிமுறை அல்லது ரகசியம் தெரிந்தால் அதை அவர்கள் பயன்படுத்தி அதை பெற்றுக்கொள்வார்களா, உலகத்துக்கு அதை சொல்வார்களா என்ற கேள்வியும் மிகவும் சிக்கலான பதிலை உடையது. அதேபோல ஒருவர் கடவுளுடைய அனைத்து செயல்பாடையும் தெரிந்துள்ளார், அவர் கடவுளை அணுகும் முறையை அறிந்துள்ளார் என்றால் அந்த அணுகுமுறையில் அவர் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்டு தான் பயனடைவாரா அல்லது உலகத்துக்கு அதை சொல்லுவாரா என்ற கேள்வியும் ஒரு சிந்திக்க வைக்க வேண்டிய கேள்வியாக எங்களுக்கு இருந்தது. ஆனால் பதில் சொல்ல நாங்கள் மறுத்துவிட்டோம். ஒரு விஞ்ஞானி, ஒரு தொழிலதிபர் ஒரு முக்கியமான ஒன்றை கண்டறிகிறார் என்று சொன்னால் அதை அவர் பயன்படுத்துவார். பின்பு பயன்பாட்டுக்காக அதை மக்களுக்கு கொடுப்பார் கட்டணத்தோடு. உலகியல் நியதி. ஆகவே சில கேள்விகள் எப்பொழுதும் சிக்கலுடையதாக இருக்கும். பதிலை சொல்வது தவிர்த்து கொள்வதாக பதில் சொல்வதை தவிர்த்து கொள்வது மற்றவர்களுடைய நம்பிக்கைக்கு உதவியாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம். ஆக ரகசியம் என்கின்ற ஒரு வழிமுறை ஒருவர் தெரிந்து கொண்டால் அதை அவர் பயன்படுத்துவார். ஒரு தொழிலதிபர் தன்னுடைய ரகசியத்தை வெளியே சொல்ல மாட்டார். தொழிலதிபர்கள் யாரும் கூட்டமைப்புகளை உருவாக்கி கொண்டு உலகம் முழுவதும் போராட்டமோ அல்லது சடங்குகளோ செய்வதில்லை. ஆனால் கடவுள்வாதிகள் ஏன் இப்படி செய்கிறார்கள், நம்பிக்கைவாதிகள் ஏன் இப்படி செய்கிறார்கள் என்ற கேள்வியும் எங்களிடத்தில் கேட்டார்கள். இதற்கும் நாங்கள் பதில் சொல்ல விரும்பவில்லை. ஆகவே சில கேள்விகளுக்கு பதிலை சொல்லாமல் இருப்பதுதான் அவர்களுடைய நம்பிக்கைக்கு நாம் ஆதரவாக இருப்பதாக கருத்தில் கொள்ளப்படும். அவர்களுடைய நம்பிக்கையை நாம் மாற்ற வேண்டிய அவசியமில்லை என்பதுதான் எங்களுடைய மைண்ட் செட் நாலேஜ் உளவியல் கோட்பாடு. அதாவது தனி மனிதனுடைய நம்பிக்கையை நாம் சிதைக்க வேண்டியதில்லை. அவர்களுக்கு விளக்கம் கிடைக்கும் பொழுது அவர்கள் விளங்கி விடுவார்கள். அவர்கள் விளக்கத்தை தேடிக்கொண்டிருப்பார்கள். இதில் இன்னொரு கேள்வியும் மிக முக்கியமாக சிந்திக்க வேண்டிய கேள்வியாக எங்களுக்கு கேட்டார்கள். ஆனால் நாங்கள் பதில் சொல்ல விரும்பவில்லை. காரணம் நம்பிக்கை சார்ந்தது. ஒருவருக்கு வியாபாரத்தில் தடை ஏற்பட்டால் வீட்டை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் வியாபார தடையை நீக்குவதற்கு வியாபாரத்துறை நிபுணர்களை அல்லது பிஸ்னஸ் கன்சல்டண்ட்டை அணுகுவதில்லை ஏன் என்று கேட்டார்கள். இன்னொரு கேள்வியும் எங்களை பதில் சொல்ல தவிர்க்க வேண்டிய கேள்வியாக இருந்தது. என்னவென்றால், ஒரு வியாபாரம், தொழில், கல்வி அல்லது எதுவாக இருந்தாலும் சரி, வளர்ச்சி இல்லை என்றால் அவருடைய பெயர் மோசம் என்று பெயரை மாற்றச் சொல்கிறார்கள், பெயரையும் மாற்றிக்கொள்கிறார்கள். ஆனால் வியாபாரமோ தொழிலோ கல்வியோ அது சார்ந்த நிபுணர்களிடத்தில் அறிவியல் சார்ந்த வளர்ச்சிக்கு ஏன் அணுகுவதில்லை என்ற கேள்வியும் கேட்டார்கள். அதேபோல் இன்னும் சில வித்தியாசமான கேள்விகளாக இருக்கின்றன.
அதாவது தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்க்கை என்பது கல்வி, பொருளாதாரம், சமூக நலம், உளவியல் ஆரோக்கியம் இவற்றில் தேவையான அளவு வளர்ச்சியின்மை அல்லது கால சூழ்நிலையினால் நம்முடைய இயக்க அறிவு, உலகம் தேவைப்படக்கூடிய அறிவு இவற்றுக்கு இடைவெளி ஏற்படும் பொழுது அவற்றில் வியாபார ரீதியாக தொழில் ரீதியாக ஏதாவது ஒரு சிறு இடைவெளி ஏற்படும் பொழுது மக்கள் உடனே இதற்கு காரணம் அறிவு இடைவெளி என்பதை விட கிரக இடைவெளி என்று சொல்கிறார்களே ஏன் என்று கேட்டார்கள். இதற்கும் நாங்கள் பதில் சொல்ல தவிர்த்து விட்டோம். இதுவும் நம்பிக்கை சார்ந்த விஷயம் இருப்பதால். ஆகவே மனிதர்கள் அறிவியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் இடையில் பல்வேறு இடைவெளிகளில் அல்லது முரண்பாடுகளில் சமன்பாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவற்றில் பெரும்பாலும் நம்பிக்கையுடையது, இன்னொன்று செயல்படுத்தக்கூடியது, அறிவியல் ரீதியானது. இவற்றில் உள்ள முரண்பாடுகளை நாம் கூடுமான அளவு தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இவற்றுக்கு பதில் சொல்வதை தவிர்த்து கொண்டோம். கேள்விகள் நல்லதாக இருந்தாலும் பதில் முரண்பாட்டை உருவாக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது என்பதற்காக தவிர்த்து கொண்டோம்.
நிறைய நண்பர்கள் வந்து, சார் உங்களுடைய மைண்ட் செட் நாலேஜ் கோட்பாட்டின்படி கடவுளை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் என்ன சொல்றோம்னா, கடவுள் என்பது சக்தி நிலை என்பதை விட ஒரு ஒழுங்கு நிலை என்று சொல்கிறோம். அதாவது ஆர்டர், இயற்கை, கடவுள் இவை எல்லாமே வந்து ஒரு ஒழுங்கு முறையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, நீங்கள் நிலத்தை உயிர் அதாவது நிலத்தை உழுது பயிரிடுதல் என்பது ஒரு ஒழுங்குமுறை. இந்த உழுதல் இல்லாமல் பயிரிட முடியுமா? சரி, அப்படி உழுதல் இல்லாமல் பயிரிடக்கூடிய விதைகள் வேறு, மரங்கள் வேறு. ஆனால் ஒவ்வொரு பயிர் அமைப்புக்கும் மர அமைப்புக்கும் அந்த இயற்கை ஒழுங்குமுறை ஒன்றை விதித்துள்ளது அல்லது உருவாக்கியுள்ளது. அல்லது அந்த விதை அந்த விதிமுறைக்குள் இருந்தால் மட்டுமே அந்த விதை மீண்டும் உயிர் பெற்று அது மரமாகவோ பயிராகவோ மாறும் என்பது இயற்கை ஒழுங்கு நிலை. இதைத்தான் நாங்கள் வந்து என்ன சொல்றோம்னா, msk உளவியல் கோட்பாடு, கடவுள் அல்லது இயற்கையினுடைய ஒழுங்கு நடத்தை, இதைத்தான் நாங்கள் சொல்றோம். அப்ப இங்க வந்து வழிபடுதல், அப்ப நான் எப்படி வேணாலும் விதையை போடுவேன், இயற்கையே நீ என்னை குடு, அது நிகழாது. பல மனிதர்கள் வந்து செய்ய வேண்டிய செயல் ஒழுங்குமுறையை செய்யாமல், இப்படி செய்தால் போதும், எனக்கு தெரிந்தளவு நீ செஞ்சுட்டா நீ காப்பாத்து, நீ தான் செய்யணும் என்று கடவுள் இடத்தில் பொறுப்பை கொடு கொடுத்தல், தான் செய்யாமல் இருப்பது இருப்பது இதை ஆன்மீகம் என்றோ கடவுள் பக்தி என்று நினைத்துக் கொள்கிறார்கள். உண்மையில் கடவுள் என்பது ஒழுங்கு நிலை. அந்த ஒழுங்கு நிலைப்படி செய்தால் மட்டுமே அந்த செயலில் வெற்றி கிடைக்கும்.
பதிலை தவிர்க்க வேண்டிய கேள்விகள்.
எங்களிடத்தில் சில நண்பர்கள் இந்த கேள்வியை கேட்டனர். இந்த உலகத்தில் கடவுள்வாதிகளை நம்பக்கூடியவர்கள் அதிகமாக உள்ளனர். இவர்கள் அவ்வப்பொழுது மாநாடுகளையும் விழிப்புணர்வையும் தொடர்ந்து பல நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடவுள்வாதிகளை நம்பக்கூடியவர்களும் கடவுளை பற்றிய சிந்தனையில் வாழக்கூடியவர்களும் உலகத்தில் அதிகரித்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் விஞ்ஞானம், விஞ்ஞானிகள், விஞ்ஞானிவாதிகள் யாரும் பெருங்கூட்டம் போடுவதில்லை. அவர்களுக்கு மிகப்பெரிய சடங்கு சம்பிரதாயங்கள் இல்லை. அவர்களுடைய நிகழ்வுகள் எல்லாமே மறைந்திருக்கிறது, அது வெளிப்படையாக வருவதில்லை. இந்த சிறு கூட்டமும் பெருங்கூட்டமும் ஏன் இப்படி நடக்கிறது? அதாவது இந்த கடவுள்வாதிகள் என்று சொல்லக்கூடியவர்களுடைய கூட்டம் நாளுக்கால் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அதற்கான அவர்களுடைய நம்பிக்கையை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்காக பல்வேறு முயற்சிகளை செய்கிறார்கள். ஆனால் விஞ்ஞானிகள் அவர்கள் சிறு கூட்டமாக இருக்கிறார்கள், அவர்கள் பெரும்பாலும் வெளியே தெரிவதில்லை. என்ன என்று கேட்டார். இந்த பதிலும் இந்த கேள்விக்கான பதிலும் தவிர்க்க வேண்டிய நம்பிக்கை சார்ந்த விஷயமாக உள்ளது. பொதுவாக அறிவியல்வாதிகள் உலகத்தை இயக்கக்கூடியவர்கள். இந்த பெருங்கூட்டமாக உள்ள நம்பிக்கையாளர்கள் தங்களுடைய உடல் ரீதியில் பிரச்சனை ஏற்பட்டால் அவர்கள் இவர்களை பயன்படுத்தி கொள்வார்கள். அதாவது விஞ்ஞான ரீதியான அறிவியல்வாதிகளை பயன்படுத்தி கொள்வார்கள். ஆனால் இந்த பயன்பாட்டின் மூலமாக குணம் பெற்றதுக்கு காரணம் அவர்கள் நம்பக்கூடிய கடவுள்தான் என்று சொல்லிவிடுவார்கள். இந்த கேள்விக்கும் ஏன் என்ற பதிலை கேட்டார்கள். அதேபோல் இந்த பெரும்பாலும் இந்த கடவுள்வாதிகளை இயக்கக்கூடியவர்கள் அனைத்து விதமான அறிவியல் நுட்பங்களை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் இவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் அந்த அறிவியல் பக்கம் செல்ல விரும்புவதில்லை, நம்பிக்கையின் பக்கமே செல்கிறார்கள். அவர்கள் தான் எந்த வேலையும் செய்யாமல் கிடைக்கக்கூடிய ஒரு சக்தியாக கடவுள்வாதிகளை பார்க்கிறார்களா, அல்லது கடவுள்வாதிகள் மூலமாக தனக்கு வேண்டியது கிடைக்கும் என்று பார்க்கிறார்களா என்ற கேள்வியும் கேட்டார்கள். ஆகவே இது போன்ற சிக்கலான கேள்விகளுக்கு பதில் கொடுப்பதை விட இந்த கேள்வியை கேட்பவரை நாம் பாராட்ட வேண்டும் என்ற நோக்கிலே இந்த பதிவை நாங்கள் வெளிப்படுகிறோம். நண்பர்களே, இந்த உலகம் எவ்வாறு இயங்குகிறது, அறிவியல் பக்கமா ஆன்மீகம் பக்கமா என்ற கருத்து சார்ந்த போட்டிகள், கருத்து சார்ந்த விவாதங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அறிவியல்வாதிகள் உலகத்தை இயக்குகிறார்களா, அல்லது ஆன்மீகவாதிகள் அறிவியல் ரீதியாக உலகத்தை இயக்கிறார்களா? அல்லது ஆன்மீகவாதிகள் அறிவியலை முழுமையாக புரிந்து கொண்டு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்களா? அதேபோல் ஃபாலோவர்ஸ் என்று சொல்லக்கூடிய கடவுள்வாதிகளை பின்தொடரக்கூடியவர்கள் அறிவியலின் பக்கம் செல்லாமல், அவர்கள் செயல் பற்றிய யோசிக்காமல் நம்பிக்கையின் பக்கம் செல்கிறார்களா? இந்த கேள்வியும் இந்த கேள்விக்கான பதிலையும் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயமாக உள்ளது. நண்பர்களே, இது அவர்களுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயம்.
Welcome to M S K Life Clinic Foundation. சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு எம்எஸ்கே ஜஸ்ட் கால் தொண்ணூற்றி மூணு அறுநூத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பது. M S K Life Clinic Foundation.